Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஃபுட் பிளாக் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு பொடி. இந்த பொடி வந்து ரொம்பவே ஹெல்த்தியான பொடி. இதில் சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம என்ன தான் ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் வெளியே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நம்ம உடம்புக்குள்ளேயும் அந்த சத்து இருந்தால் தான் ஸ்கின்னும் ஹேரும் ரொம்பவே ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும். இந்த பொடியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஸ்கின்னும் ஹேரும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். ரத்தம் இல்லாதவங்களுக்கு ரத்தம் வரும், குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. நிறைய இரும்பு சத்து இருக்குது. அது என்ன பொடியில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day. இந்த பொடி வந்து செய்கிறதுக்கு ரொம்பலாம் செலவாகாது. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே ஈஸியாக அந்த பொடி செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பை பொன்னிறமாக வறுத்தாச்சு. அடுத்தது உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்தை எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். உளுந்தும் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. அடுத்தது வரமிளகாய் எடுத்துக்கலாம். வரமிளகாயும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வரமிளகாய் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. அதையும் வறுத்து வச்சுருக்கிற பொருட்களோட சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வறுக்கணும், ஒன்று போல் வறுக்கக்கூடாது. தனித்தனியாக வறுத்தாதான் நல்லா வறுக்கலாம். அதனால் பொறுமையாக தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பூண்டுங்க. பூண்டு ஒரு 5 பல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். அடுத்தது வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பும் ஒரு கப் எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இன்னொரு பொருள் வந்து கருப்பு எள். கருப்பு எள் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுக்கும் போதே டப டபான்னு வெடிக்கும். அடுப்பை சிம்மில் வச்சு வறுக்கணும். கருப்பு எள் சேர்த்துக்கிட்டிங்களா ரொம்பவே வாசமாகவும் ருசியாகவும் இருக்கும் பொடி வந்து. இது வந்து ரொம்பவே ஸ்கின்னுக்கு ஹேருக்கு இதயத்துக்கு நல்லது. கருப்பு எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து கறிவேப்பிலை. பொதுவாக கறிவேப்பிலை வந்து நாம் வந்து சாதத்தில் குழம்புல இருந்தால் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி பொடியாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா முழு சத்து நமக்கு கிடைக்கும். மிக முக்கியமான பொருள் வந்து முருங்கைத்தழை. முருங்கைத்தழையை நான் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போது அடுப்பில் சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா முருங்கைத்தழை கருகிடும். அதனால் பொறுமையாக சிம்மில் வச்சு மெதுவாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் சூடு ஆறுன பின்ன அரைச்சிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பும் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. உப்பும் பெருங்காயமும் சேர்த்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. முதல்ல முருங்கைத்தழையை நல்லா பொடியை அரைச்சிக்கோங்க. பாருங்கள், முருங்கைத்தழை கையில் அமுக்கும் போதே நல்லா கிறிஸ்பியாக உடையுது. இந்த அளவுக்கு நாம் பொறுமையாக வறுத்துக்கணும். முருங்கைத்தழையில் நிறையவே இரும்பு சத்து இருக்குது. இதை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தால் ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்பவே நல்லது. முருங்கைத்தழையும் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது முன்னாடி நாம் வறுத்து வச்சுருக்கிற பொருட்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தால் ஒரு சூப்பரான சுவையான பொடி ரெடி. இந்த பொடி ரொம்பவே சத்து. இட்லி சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இது நான் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வர்ற மாதிரி செஞ்சுக்கிட்டேன். ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின்னும் ஹேரும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த பொடி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குழம்பு இல்லாத டைமில் இதை சாதத்தில் போட்டு நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஓகே, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. ஸ்கின்னும் ஹேரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். Okay, bye, tata, thank you.